அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். Cinna kannan அழைக்கிறான். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்க. இன்றைய சிறப்பு நிகழ்ச்சி நலந்தானா.
நலம் வாழ என் நாடும் என் வாழ்த்துக்கள்.
குழந்தைக்கு தாய்ப்பாலை தொடர்ந்து எத்தனை மாதத்துக்கு கொடுக்கணும்? தாய்ப்பால் கொடுக்கறதுனால தாய்க்கு என்னென்ன நன்மைகள்? சீம்பால் அப்படின்னா என்ன? அதை குழந்தைக்கு கொடுக்கலாமா? குழந்தைக்கு தாய்ப்பாலோட இணை உணவுகளை எந்த மாதத்துல கொடுக்கணும்? Heera beauty parlour and cosmetics, the bridal expert, பெண்கள் அழகு நிலையம் வழங்கும் இன்றைய சிறப்பு நிகழ்ச்சி.
ஆராரோ ஆரிரரோ.
அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். உலகம் முழுவதும் ஆகஸ்ட் முதல் வாரம் தாய்ப்பால் வாரம் கடைபிடிக்கப்படுகிறது. தாய்ப்பாலின் முக்கியத்துவம் குறித்து பல்வேறு மருத்துவர்கள் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நம்மோடு பகிர்ந்து கொள்கிறார்கள்.
இந்த ஆகஸ்ட் 1 முதல் 7 வரை ஆண்டுதோறும் உலக தாய்ப்பால் வார விழாவாக சீரும் சிறப்புமாக எல்லா இடங்களிலும் கொண்டாடப்படுகிறது. இதை அனைத்து குழந்தைகள் நல மருத்துவரும் அனைத்து மருத்துவர்களும் மற்றும் ரோட்டரி லயன்ஸ் சங்கம் போன்றவைகளும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது.
ஔவையாரே சொல்லியிருக்காங்க, பீடம் பேணின் பாரம் தாங்கும். அப்படின்னா பீடம்னா என்ன? ஆரம்பிக்கிறத தாய்ப்பால்னா இங்கே பீடம். ஸோ ஔவையார் அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க. பாரதியார் என்ன சொல்லியிருக்காங்க? வலிமை சேர்ப்பது தாய்முலை பாலடான்ட்டார். ஒரே அடி மண்டையில் அடிக்கிற மாதிரி பாலடான்ட்டார், அதுக்கு மேலே பேசாதடன்ட்டார்.
தாய்ப்பால் குடிப்பது குழந்தையின் உரிமை, தாய்ப்பால் கொடுப்பது தாயின் கடமை.
தாய்க்கு என்ன நன்மைகள் அதனால் கிடைக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, குழந்தை பிறந்த உடனே நார்மல் டெலிவரி ஆனாலும் சரி, சிசேரியன் ஆனாலும் சரி, இம்மீடியட்டாக தாய்ப்பால் கொடுக்கணும். ஸோ அப்படி தாய்ப்பால் கொடுக்கும்போது என்ன ஆகும்னா, குழந்தை சக் பண்ணும்போது அம்மாவோட பிரெயின்லேருந்து ஆக்சிடோசின் ஒரு ஹார்மோன் ரிலீஸ் ஆகும். அந்த ஹார்மோன் வந்து கர்ப்பப்பையை நல்லா சுருங்க வைக்கிறதுனால பிரசவத்துக்கு பிறகு ஏற்படுகிற அதிக உதிரப்போக்கு தடுக்கப்படுகிறது.
மண்ணில் பிறக்கும் அனைத்து குழந்தைகளும் முதல் 6 மாதம் வரை கண்டிப்பாக தாய்ப்பால் கொடுக்க வேண்டும். 6 மாதம் கழித்து குழந்தைகளுக்கு வீட்டில் செய்யப்படும் இணை உணவுகளோடு சேர்த்து 2 வயது வரை கட்டாயம் தாய்ப்பால் கொடுக்க வேண்டும்.
தாயை விட சிறந்த தெய்வம் கிடையாது. அது மாதிரி தாய்ப்பாலை தவிர சிறந்த உணவு கிடையாது இந்த பச்சிளம் குழந்தைகளுக்கு. அதனால் மக்கள் வந்து என்ன செய்யணும்னா தாய்ப்பாலை தான் முக்கியத்துவமாக நினைத்து குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கொடுக்க வேண்டும்.
முதல் 3 நாட்கள் வந்து சீம்பால்ங்கிற அளவு மிக குறைவானதாக இருந்தாலும் அதுவே குழந்தைக்கு போதுமானது அப்படிங்கிற எஜுகேஷனை நாங்கள் மருத்துவர்களாகிய நாங்கள் எல்லாருக்குமே தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு தான் வரோம். ஃபேமிலி சப்போர்ட்டும் இதில் ரொம்ப முக்கியமாக அவசியமாக தேவைப்படுது.
அதனால் இந்த தாய்ப்பாலுடைய முக்கியத்துவம் நம்ம எல்லாருக்குமே நிறையா சொல்லும்போது அந்த நம்ம குழந்தைகள் வந்து ஆரோக்கியமாக இருக்கும், வயிற்றுப்போக்கு வராது, குழந்தைகளுக்கு எதிர்ப்பு சக்தி வரும், மற்ற பிள்ளைங்களோட இன்னும் அறிவுக்கூர்வையாக ஆரோக்கியமாக இருப்பாங்க.
தாய்ப்பால் பார்த்தீங்கன்னா, தாய்ப்பால் வந்துட்டு அமிர்தத்திலும் மேலானது அப்படின்னு சொல்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாய்ப்பாலில் உள்ள உயிர் காரணிகள், தாய்ப்பாலில் இருக்கிற அவ்வளோ விட்டமின்ஸு, அவ்வளோ மினரல்ஸ் எல்லாமே அந்த குழந்தைக்கு 6 மாதத்துக்கு அதுதான் நம்மளுக்கு என்ன சொல்கிறதுனா ஒரு நோய் எதிர்ப்பு திறன், அதோட மூளை வளர்ச்சி, மன வளர்ச்சி எல்லாத்துக்குமே இந்த தாய்ப்பாலே எல்லாமே இருக்குது. நம்ம தண்ணி கூட கொடுக்க தேவையில்லைன்னு சொல்கிறாங்க.
தாய்ப்பாலூட்டுதல் என்பது மனித சமுதாயத்தின் அடையாளம், நம்மளுடைய தனித்தன்மை, தனிச்சிறப்பு. எனவேதான் இந்த தாய்ப்பாலூட்டுதலை நாம் ஒரு விழாவாக எடுத்து நடத்துகிறோம்.
48 வட்டங்களிலும் இப்படிப்பட்ட நிகழ்வுகளை நடத்தி கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இதனுடைய நோக்கம் தமிழகம் ஒரு வலுவான இளைஞர்களை எதிர்காலத்தில் பெற வேண்டும் என்கிற அந்த நோக்கத்துக்காக இந்த விழிப்புணர்வு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம். இந்த விழிப்புணர்வு வருடா வருடம் இதேபோல் நாங்கள் தொடருவோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நிகழ்ச்சியை பார்த்து ரசித்த அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். மீண்டும் அன்புடன் Cinna kannan அழைப்பான். நன்றி.